களியக்காவிளை அருகே அரசு பஸ் மோதி அப்பளம் போல் நொறுங்கிய கார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சம்சுதீன். இவர் தன்னுடைய உறவினரை அழைத்து வருவதற்காக திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு காரில் புறப்பட்டார். அப்போது களியக்காவிளை அருகே பிபிஎம் சந்திப்பில் கார் வந்தபோது பின்னால் வந்த அரசு பஸ் காரின் பின்புறம் பலமாக மோதியது. இதில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. மேலும் பஸ் மோதிய வேகத்தில் கார் அங்கிருந்த மதில் சுவரில் மோதி நின்றது. இந்த விபத்தில் சம்சுதீன் படுகாயம் அடைந்தார். அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அவரை மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனை கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.